Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின் இணைப்பை பர்மனெண்ட் கனெக்ஷனாக மாற்றுறதுக்கு வந்து கட்டிட நிறைவு சான்றிதழ் வேண்டியதில்லை அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒரு பில்டிங் கட்டுறோம் அப்படின்னா நமக்கு வந்து அதுக்கு பவர் கனெக்ஷன் வாங்குவோம், electricity connection. அந்த கனெக்ஷன் வந்து டெம்பரரி கனெக்ஷனாக தான் கொடுப்பாங்க. அதாவது கமர்ஷியல் ரேட்டுக்கு வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஏன்னா வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து நிறையா மெ மெட்டீரியல்ஸ் அண்ட் மிஷினரிஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக கன்சம்ஷன் இருக்கும் அப்படிங்கிறனால அதை வந்து நமக்கு டெம்பரரி கனெக்ஷனாக தான் வந்து தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பில்டிங்லாம் முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வீடாக இருக்குதோ இல்லை வந்து கடையாக இருக்குது அப்படின்னா, வீடாக இருந்தது அப்படின்னா அதை பர்மனெண்ட் கனெக்ஷனாக மாற்றி ரெஸ் ரெசிடென்சியலாக மாற்றி தருவாங்க. இதே வந்து கடையாக இருக்குது அப்படின்னா அதை கமர்ஷியல் கனெக்ஷனாக வந்து பர்மனெண்ட் கனெக்ஷனாக வந்து மாற்றி தருவாங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பர்மனெண்ட் கனெக்ஷனுக்கும் டெம்பரரி கனெக்ஷனுக்கும் நிறையா வந்து ரே ஃபிக்ஸ்டு ரேட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் நூறு யூனிட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நூறு யூனிட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு இரநூறுவா பில்லு வருது அப்படின்னா, கடைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நானூறுரூவா பில்லு வருதுன்னா இந்த டெம்பரரி கனெக்ஷனுக்கு வந்து ஆயரூவா வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு சேஞ்சஸ் வந்து இருக்குது. ஸோ ஃபிக்ஸ்டு ரேட்ஸஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம டெம்பரரி கனெக்ஷனை வந்து பர்மனெண்ட்டாக கனெக்ஷனாக மாற்றுறதுக்கு வந்து நம்ம பில்டிங்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். ஸோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து இப்போ வந்து ஒரு சில பில்டிங்ஸ்க்கு வந்து தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பில்டிங்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து வீடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் வீடாக இருந்தது அப்படின்னா எழுநூற்றம்பது ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ எழுநூற்றம்பது ஸ்கொயர் மீட்டர் ஸ்கோ ஸ்கொயர் ஃபீட்டு கிடையாது, ஓகேங்களா. ஸோ அப்போது எழுநூற்றம்பது ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அந்த கட்டிட நிறைவு சான்றிதழ் வந்து ஒரு இன்ஜினியர்கிட்ட வாங்கி தர வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளுக்கு வந்து மாற்றி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பதினாலு மீட்டருக்கும் மேலே இல்லாமல் ஒரு எட்டு குடியிருப்புகள், அதாவது எட்டு டுவெல்லிங்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அதாவது எட்டு கிச்சன். ஸோ அந்த குடியிருப்பு நம்ம அப்பார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து பதினாலு மீட்டருக்கு மேலே இருக்கக்கூடாது. அதில் வந்து எட்டு கிச்சனுக்கு மேலே, அதாவது எட்டு வீட்டுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நமக்கு வந்து இந்த கட்டிட நிறைவு சான்றிதழ் தேவையில்லை. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வணிக வளாகங்கள், அதாவது கமர்ஷியல் பில்டிங்ஸு, அந்த கமர்ஷியல் பில்டிங்ஸும் வந்து பதினாலு மீட்டருக்கு மேலே இல்லாமல் முந்நூறு சதுர மீட்டர். இப்போ வீடு எப்படி எழுநூற்றம்பது சதுர மீட்டர்னு சொன்னோமோ அதே மாதிரி இது வந்து ஒரு முந்நூறு சதுர மீட்டருக்கும் மேலே இல்லாமல் இருந்தது அப்படின்னா அதுக்கும் வந்து கட்டிட நிறைவு சான்றிதழ் வந்து வாங்க வேண்டியதில்லை. அடுத்தது வந்து எல்லா தொழிற்சாலை கட்டிடங்களுக்கும் வந்து இந்த கட்டிட நிறைவு சான்றிதழ் வந்து வாங்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த டெம்பரரி கனெக்ஷன்லேருந்து பெர்மனெண்ட் கனெக்ஷன் மாறுறதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு டிலே இருந்துகிட்டு இருந்தது. ஸோ அது வந்து நமக்கு ரெக்டிஃபை ஆகும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க.
அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஏன் வந்து இந்த இதை கட்டிட நிறைவு சான்றிதழ் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, பில்டிங்கோட ஒர்க்கில் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த ஃபினிஷிங் ஸ்டேஜில் தான் வந்து அதிக எலக்ட்ரிசிட்டி தேவைப்படும். இப்போ வந்து கீழே வந்து டைல்ஸ் ஒட்டுறோன்னா அதை வந்து அறுக்கணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏதாவது மாட்டுறது இருக்கும், அடுத்தது ஒயரிங் ஒர்க்ஸ்லாம் வந்து நம்ம நிறையா வந்து எலக்ட்ரிசிட்டி கன்சியூம் பண்ணுவோம். அடுத்தது வந்து டோர்ஸு விண்டோஸ் ஃபிட் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து நம்ம எலக்ட்ரிசிட்டி கன்சியூம் பண்ணுவோம். அடுத்தது பெயிண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பட்டி போட்டு அதை வந்து பட்டியை வந்து தேய்ச்சி எடுக்கிறதுக்கெலாம் வந்து மிஷினரிஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நமக்கு அதிக எலக்ட்ரிசிட்டி தேவைப்படும். அப்படிங்கிறனால நமக்கு ஓரளவுக்கு பில்டிங் ஆன பிறகே வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா நம்ம வந்து பெர்மனன்ட் கனெக்ஷனாக மாற்றி இதெல்லாம் யூஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ கட்டிட நிறைவு சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரூல்ஸை வந்து ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கரெக்டாக ஒரு நல்ல நியூஸ் தான். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.